Hello viewers, welcome to T N P S C Shortcuts by Deepa. So இந்த வீடியோவில் திருக்குறள் சீரீஸ்க்கான பதினேழாவது அதிகாரம் தாங்க நம்ம படிக்க போகிறோம். ஸோ பதினேழாவது அதிகாரம் என்ன நம்ம சிலபஸ்லன்னு பார்த்தீங்கன்னா பண்புடைமை. ஸோ ஆல்ரெடி ஒரு பதினாறு அதிகாரம் அப்போ நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? அது எல்லாமே திருக்குறள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ங்கிற பிளேலிஸ்ட்டில் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் டே ஒன்லேருந்து பார்த்துட்டு வரலாம். அதாவது அதிகாரம் ஒன்லேருந்து ஈஸியாக நீங்கள் படிச்சுட்டே வரலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ பதினேழாவது அதிகாரம் வந்துட்டோம் அப்படின்னா இன்னும் நமக்கு பதினெட்டு, பத்தொம்போது, இருபது இன்னும் ஒரு மூணு அதிகாரம் மட்டும் நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா திருக்குறள் சீரீஸ் வந்து நமக்கு கம்ப்ளீட் ஆகிடும். ஓகேங்களா? சரிங்க. ஸோ இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி, இப்போ பண்புடைமை அப்படின்னா என்னதுங்க? ஒருத்தரோட பண்பு, பாசிட்டிவாக வந்து நடந்துக்கக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரி வந்து நமக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கும் இல்லைங்களா? சரி, இப்போ வள்ளுவர் அதை பற்றி பத்து கருத்து என்ன சொல்கிறாருன்னு தெரிஞ்சுக்குவோமா? சரி, முதல் திருக்குறள் வந்து பாருங்கள். என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. சரி, பொருள் பாருங்களேன். யாரிடத்தும் எளிமையாக பழகினால் பண்புடைமை என்னும் நன்று சாரி நன்னெறியை அடைதல் எளிது. யாரிடத்தும் எளிமையாக பழகினால் பண்புடைமை என்னும் நன்னெறியை அடைதல் எளிது. எல்லார்கிட்டையுமே வந்து எப்படிங்க பழகணுமா? எளிமையாக வந்து பழகுனா பண்புடைமை அப்படிங்கிற ஒரு நன்னெறி வந்து என்னவா அடையிறது ரொம்ப ஈஸியான வேலை அப்படிங்கிறத வள்ளுவர் வந்து சொல்கிறாரு. ஸோ பேசிக்காக எல்லார்கிட்டையுமே வந்து எளிமையாக பழகணும் அப்படிங்கிறதான் இதோட கான்செப்ட். ஸோ இங்கே கொடுத்துருக்க வழக்கு அப்படிங்கிறதோட பொருள் வந்து என்னதுங்க? நன்னெறி. சரி, இப்போ திருக்குறளை பார்க்கும்போது அதோட பொருள் வந்து புரியுதான்னு பார்ப்போமா? என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும். யாரிடத்தும் எளிமையாக வந்து பழகுறோம் அப்படின்னா அந்த பண்புடைமைங்கிற நன்னெறி, வழக்குனா என்னது? நன்னெறி கிடைக்கிறது ரொம்ப ஈஸியான விஷயம். ஓகே, அவ்வளோதான். அப்போ என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அவ்வளோதான். அந்த திருக்குறள் படிக்கும்போது அதோட பொருள் வந்து நமக்கு விளங்குது இல்லைங்களா? யாருக்கிட்டையுமே வந்து எளிமையாக பழகணும் அப்படின்னா அந்த பண்புடைமை அப்படிங்கிற நன்னெறி நமக்கு சீக்கிரம் கிடைச்சிரும். அவ்வளோதான். வழக்கு அப்படிங்கிறது நன்னெறி. சரி, அடுத்து இரண்டாவது திருக்குறள். இந்த திருக்குறள் வந்து பார்த்திங்கன்னா புது சமச்சீரில் இருக்கக்கூடிய எட்டாம் வகுப்பு ஒரு இயலில் ஒரு பாட புத்தகத்தில் ஒரு துணை பாடமாக நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? துணை பாடத்தில் இந்த திருக்குறள் உள்ள வந்து நமக்கு இடம்பெற்றிருக்கும். அன்புடைமை ஆன்ற குடி பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடைமை ஆன்ற குடி பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அதாவது அன்புடையவராக திகழ்தல், உயர்ந்த குடிப்பிறப்பு ஆகிய இவ்விரண்டும் பண்பாளரின் இயல்பு. ஸோ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அன்புடையவங்களாக இருக்கிறதும் உயர்ந்த குடிப்பிறப்பு, உயர்ந்த குடிப்பிறப்புனா பணக்காரவங்க வீட்டில் மட்டும் பிறக்கிறது அந்த மாதிரி மட்டும் இல்லாமல் நல்ல குடும்பம் அப்படிங்கிறதுமே நமக்கு என்னதான் மென்ஷன் பண்ணுவாங்க, உயர்ந்த குடின்னு தான் வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. சரிங்களா? அன்புடையவராக இருக்கணும், நல்ல குடும்பத்தில் பிறந்தவங்களாக இருக்கிறவங்களுக்கு உயர்ந்த குடிப்பிறப்பு, இது ரெண்டும் தான் என்னதுங்க? பண்பாளர்களோட இயல்பு. ஸோ நல்ல செயல்களை செய்கிறவங்கள தான் என்னங்க சொல்லுவாங்க? நல்ல குடும்பத்தில் பிறந்தவங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அதுதான் வந்து இந்த வார்த்தைகள் நமக்கு மீன் பண்ணுது. அப்போ அன்புடையவங்களாக இருக்கிறதும் உயர்ந்த குடியில் பிறந்தவங்களும் இந்த இரண்டு பண்பு தான் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா பண்பாளர்களோட இயல்பாக கருதப்படுது. அவ்வளோதான். அன்புடைமை, அன்பாக இருக்கிறவங்க, ஆன்ற குடி பிறத்தல்ங்கிறது உயர்குடி. சரிங்களா? இந்த இரண்டும் தான் பண்புடைமை அப்படிங்கிற விஷயத்த நமக்கு எடுத்து சொல்லுது. அவ்வளோதான். அப்போ அந்த திருக்குறளை பார்க்கும்போது பொருள் வந்து புரியுது இல்லையா? அவ்வளோதான். ஆன்ற அப்படிங்கிறது என்னதுங்க? உயர்ந்த. அவ்வளோதான், முடிஞ்சுது. அடுத்து மூணாவது குறள் வந்து பாருங்களேன். ஸோ ரீட் பண்ணி பார்த்துருவோமா? உருப்பொத்தல் மக்கொழப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. ஸோ மறுபடியும் வாசிப்போமா? உருப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தால் ஒப்பதாம் ஒப்பு. சரி, பொருள் வந்து பாருங்களேன். உடம்பால் ஒத்திருத்தல் மக்களோடு ஒப்புமை அன்று, பொருந்தத்தக்க பண்பால் ஒத்திருத்தலே மக்களாக கொள்ளத்தக்க ஒப்புமை ஆகும். ஸோ இப்போ நாங்கள் எல்லோரும் உடம்பால் ஒரே மாதிரியே இருக்கோம் அப்படிங்கிற விஷயம் வந்து நமக்குள்ளே இருக்க சிமிலாரிட்டிங்கிறது கிடையாது. எல்லாருமே வந்து பொருந்தத்தக்க பண்பால் வந்து ஒன்றா இருக்கிறது தான் என்னதுங்க? ஒப்பு ஒத்துக்கொள்ளக்கூடிய பண்பாக வந்து இருக்கும் அப்படிங்கிறதான் வள்ளுவர் வந்து சொல்கிறாரு. ஸோ எல்லாருமே இப்போ வந்து இந்தியன்ஸ் எல்லோரும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து உடலால் வந்து நம்ம ஒத்து ஒத்து போயிருக்கோம் அப்படிங்கிறது நமக்கான ஒப்புமை கிடையாது. சரியான பண்புகளோடு நம்ம எல்லாரும் ஒன்றா வாழக்கூடியது தான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒப்புமை அப்படிங்கிறத வள்ளுவர் சொல்கிறாரு. அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ அப்போது ஒரு பொத்தால்னா என்னதுங்க? உடம்பால் ஒத்திருத்தல் அப்படிங்கிறது. சரிங்களா? அது வந்து மக்களோட ஒப்புமைங்கிறது கிடையாது. தேவையான பண்பால் நம்ம எல்லாம் ஒத்துமையாக இருக்கக்கூடியது தான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒப்புமை அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அவ்வளோதான். அப்போ அந்த திருக்குறளை பார்க்கும்போது அதோட பொருள் வந்து நமக்கு புரிஞ்சிருச்சு. சரி, அடுத்து நாலாவது குறள் வந்து பாருங்களேன். நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நேர்மையும் அறத்தையும் கொண்டு பிறருக்கு உதவுதல் வேண்டும். அத்தகைய பண்பாளரையே உலகம் போற்றும். ஸோ நேர்மையாகவும் இருக்கணும், அறமாகவும் இருக்கணும். ஓகேங்களா? அறம்னா என்னதுங்க? பாசிட்டிவான வழி, தவறு செய்யாத பாசிட்டிவான வழி அறம் அப்படிங்கிறது. சரியா? அந்த ரெண்டு விஷயம், நேர்மையாகவும் இருக்கணும், அறத்தையும் ஃபாலோ பண்ணணும். அவங்க அந்த மாதிரி ஃபாலோ பண்ணி மற்றவங்களுக்கு என்ன பண்ணணும்? உதவணும். அந்த மாதிரி ஃபாலோ பண்ணி உதவக்கூடிய பண்பாளர்களை தான் உலகம் வந்து என்ன பண்ணணும்? போற்றும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நயன் அப்படிங்கிறதா என்னதுங்க? அந்த நேர்மை. நன்றிங்கிறது வந்து உதவி. அப்போ நேர்மையும் அறத்தையும் கொண்டு பிறருக்கு உதவக்கூடிய பண்பு இருக்கிறவங்கள தான் உலகம் வந்து என்ன பண்ணும்? போற்றும் அப்படிங்கிறத வள்ளுவர் தெரியப்படுத்துறாரு. அப்போ அந்த திருக்குறளை பார்க்கும்போது அதோட பொருள் வந்து விளங்குது இல்லையா? நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நேர்மையும் அறத்தையும் வச்சு ஃபாலோ பண்ணி மற்றவங்களுக்கு உதவி செய்கிறவங்கள மட்டும்தான் உலகம் வந்து என்ன பண்ணும்? போற்றும். நயன்கிறது நேர்மை, நன்றிங்கிறது உதவி. அவ்வளோதான். அடுத்து திருக்குறள் வாசிப்போம் அஞ்சாவது. நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு.
ஸோ ஒன்ஸ் அகைன் ரீட் பண்ணலாம். நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு. சரி, பொருள் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. விளையாட்டாக ஒருவரை இகழ்ந்து பேசுதலும் துன்பத்தை தரும். பிறருடைய இயல்பை அறிந்து நடப்பவரிடத்தில் பகைமை இருப்பினும் நல்ல பண்புகள் இருக்கும். ஸோ ஒருத்தவங்களை நான் வந்து விளையாட்டாக தாங்க நான் உங்களை கிண்டல் பண்ணி பேசுகிறேன் அப்படின்னாலும் அவங்களுக்கு அது என்னவாக இருக்கும், கஷ்டமாக தான் இருக்கும் இல்லைங்களா? இப்போ பாடி ஷேமிங் பண்ணுறது நான் விளையாட்டாக தான் உன்னை வந்து குண்டேன்னு சொல்கிறேன், இதுக்கு போய் நீ இப்படி பண்ணிக்கிறேப்பானா அந்த வார்த்தையை கேட்கும்போது அந்த ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு தான் என்ன தெரியும், அதோட வருத்தம் வந்து தெரியும். அதே போல் மற்றவங்களோட சுச்சுவேஷன் இதுதான், அவங்களோட இயல்பு இதுதான். இப்போ நான் வந்து ஒரு கிளாஸில் ஸ்டாஃபாக வந்து இருக்கேன். ஒரு பெஞ்சில் ஒரு நாலு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. இந்த பையனை கிண்டல் பண்ணால் அவன் எப்போவுமே ஜாலியாக தான் எடுத்துக்குவான். இதே இந்த பக்கம் லாஸ்ட்டில் இருக்க பையனை கிண்டல் பண்ணால் அவன் என்ன பண்ணுவான், அவன் ரொம்ப சென்சிட்டிவ், டக்குன்னு வந்து ஓகே என்னடா சார் இப்படி சொல்லிட்டாரு, என்ன மேம் இப்படி சொல்லிட்டாங்கிற மாதிரி அப்செட் ஆயிடுவான். ஸோ இவன் வந்து எல்லாத்தையும் ஜாலி டைப்பாக எடுத்துக்கிறான், இவன் வந்து சென்சிட்டிவாக இருக்கான். அப்போது அவங்களோட இயல்பை வந்து நம்ம அறிஞ்சிட்டு நடந்துக்கணும். என்னதான் இவனுக்கும் எனக்கும், அதாவது அந்த சென்சிட்டிவாக இருக்கக்கூடிய பையனுக்கும் எனக்கும் ஏதோ ஒரு மனஸ்தாபங்கள் பகைமை இருந்தாலுமே நான் அவனோட இயல்பை புரிஞ்சு நான் நடந்துக்கிறேன் அப்படிங்கிறப்போ என்கிட்ட என்ன இருக்கும், நல்ல பண்புகள் வந்து இருக்கும். எனக்கும் அவங்களுக்கும் ஆகலைனாலும் கூட அவங்களோட இயல்பை அறிந்து நம்ம கொஞ்சம் ஒதுங்கி இருந்து நம்ம நடந்துக்கிறோம் அப்படின்னா என்னதுங்க, நம்மக்கிட்டேயும் நல்ல பண்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள் வந்து அறியப்படுது. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். விளையாட்டாக ஒருத்தர் ஒருத்தரை வந்து இகழ்ந்து பேசினா அவங்களுக்கு துன்பத்தை தரும். அதுக்கு பதிலாக அவங்களோட இயல்பை அறிஞ்சிக்கிட்டு நமக்கு அவங்களுக்கு என்னதான் பிரச்சனை இருந்தாலும் கொஞ்சம் ஓகே வேண்டாம், இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணக்கூடாது, இது நமக்கு பண்புக்கு வர எதிரானது, ஸோ மற்றவங்களும் இந்த மாதிரி காயப்படுத்தக்கூடாதுங்கிற மாதிரி அறிஞ்சு நடந்துக்கிறவங்க கிட்ட என்ன இருக்கும், நல்ல பண்புகள் இருக்கும். அவ்வளோதான். இந்த நகையுள்ளம் அப்படிங்கிறது என்னதுங்க, விளையாட்டாகவும், பாடறிவார் அப்படிங்கிறது நெறியுடையார். ஓகேங்களா? நெறினா என்னது, சரியான வழி இருக்கிறவங்கன்னு அர்த்தம். நகையுள்ளம் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளம் பண்புல பாடறிவார் மாட்டு. அவ்வளோதான். விளையாட்டாக ஒருத்தவங்களை இகழ்ந்து பேசினாலும் துன்பத்தை தரும். மற்றவங்களோட இயல்பு என்னன்னு அறிஞ்சிக்கிட்டு நம்ம கரெக்டாக நடந்துக்கிட்டோம்னா அவங்களுக்கும் நமக்கும் என்னதான் பகைமை இருந்தாலும் நல்ல பண்புகள் காணப்படும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. அவ்வளோதான். ஓகேவா? அடுத்த ஆறாவது ரீட் பண்ணலாமா திருக்குறளை? பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதுவின்றேல் மண்புக்கு மாய்வது மண். பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதுவின்றேல் மண்புக்கு மாய்வது மண். ஸோ பொருள் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். உலகம் பண்புடையவர்களாலே நிலை பெற்று இருக்கிறது, இல்லையெனில் இவ்வுலகம் மண்ணோடு மண்ணாகி அழிந்துவிடும். மாய்வதுன்னா என்னதுங்க, அழிவது. இங்கே இருக்குது பார்த்தீங்களா, மாய்வதோட பொருள் வந்து அழிவது. ஒன்றுமே இல்லை. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த உலகம் வந்து பண்புடையவர்கள் வந்து இருக்கிறனால மட்டும்தான் இன்னும் வந்து உலகம் நிலை பெற்று இருக்குது, இல்லைன்னா எப்போவோ மண்ணோடு மண்ணாகி இந்த உலகம் அழிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு செட் ஆஃப் குரூப் ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன பண்ணாங்கன்னா நல்லா அடிச்சுட்டு மொத்திட்டு இருக்காங்க. ஒரு பண்பாளர் வந்து அந்த இடத்துல இருந்து ஏன்டா இப்படிலாம் பண்ணுறீங்க, கொஞ்சம் விடுங்கடா, வேணாம், இதெல்லாம் வந்து ஒரு பிரச்சனையே கிடையாதுன்னு சொல்லிட்டு விலக்கி விடுறாரு. சரிங்களா? அந்த பிரச்சனையை அவர் வந்து என்ன பண்ணுறாரு, ஆஃப் பண்ணுறாரு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பண்பாளர்கள் இல்லை அப்படின்னா அவங்க அடித்து மொத்திட்டு யாராவது ஒரு பையனுக்கு ரொம்ப இன்ஜுரி ஆகி தான் போகும் இல்லைங்களா? வேண்டாம், இதெல்லாம் தவறான விஷயம்னு எடுத்து சொல்லக்கூடிய பண்பாளர்கள் இன்னும் இருக்கிறனால தான் இந்த பூமி இருக்குது, இல்லைன்னா எப்போவோ மண்ணோட மண்ணாகி இருக்கும். அவ்வளோதான். ஓகேங்களா? பண்புடையார்
பட்டுண்டு உலகம் அதுவின்றேல் மண்புக்கு மாய்வது மண். ஸோ பண்புடையார்கள் இருக்கிறனால தான் இன்னும் இந்த உலகம் இருக்குது. அவங்க இல்லை அப்படின்னா இது எப்போவோ மண்ணோட மண்ணாக போயிருக்கும், அவ்வளோதான். அப்போ திருக்குறள் ரீட் பண்ணும்போது அதோட பொருள் நமக்கு புரிஞ்சிருச்சு. அப்போ இதை நம்ம தெளிவாக படித்தாச்சு. அடுத்தது ஏழாவது திருக்குறள் வந்து பாருங்களேன். அறம்போலும் கூர்மையரேனும் மரம்போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். அறம்போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். ஸோ பொருள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அறம் போன்ற கூர்மையான அறிவுடையவராக இருப்பினும் மக்களுக்குரிய பண்பு இல்லாதவர் ஓரறிவுடைய மரமாகவே கருதப்படுவர். இந்த அறம் இருக்கு இல்லைங்களா, சின்ன ரா வரக்கூடிய அறம் என்னன்னா கூர்மையான கருவி. இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அறம்னா வாளை கூர்மையாக்கும் கருவி, சரிங்களா. அது வந்து ரொம்ப ஒரு ஷார்ப்பாக இருக்கக்கூடியது. அதே போல் அந்த அறம் போல் கூர்மையாக வந்து புத்திசாலியாக இருக்கு, அது போலவே கூர்மையான அறிவு உள்ளவங்களாக இருந்தாலும் மக்களுக்குன்னு சில பண்பு இருக்குது இல்லைங்களா, அது இல்லாதவங்க என்னதான் அறிவுடையவங்களாக இருந்தாலும் ஓர் அறிவுடைய மரமாக தான் கருதப்படுவாங்க. நீ எவ்வளோ வேணாலும் அறிவு நாலேஜ் இருக்கிறவனா இருந்துக்க, ஆனால் உன்கிட்ட இந்த மாதிரி பேசிக் பண்பே இல்லை அப்படின்னா நீ ஒரு மரமாக தான் உன்னை நாங்கள் பார்ப்போம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவ்வளோதான். அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். என்னதான் உன்கிட்ட அறம் அந்த கூர்மையான கருவி போல் உன்கிட்ட கூர்மையான புத்தி இருந்தாலும் நீ வந்து மரமாக தான் கருதப்படுவ. எப்போ அப்படின்னா மக்களுக்கு தேவையான பண்பு இல்லாதப்ப. அவ்வளோதான். திருக்குறளை பார்க்கும்போது பொருள் வந்து புரிஞ்சிருச்சு. அந்த அறம்னா கூர்மையான கருவிங்கிறதும் நமக்கு தெரிஞ்சிருச்சு. அவ்வளோதான். அடுத்து எயித்து திருக்குறள். திருக்குறளை வாசிப்போமா? நண்பற்றாராகி நயமில்ல செய்வாருக்கும் பண்பற்றாராதல் கடை. ஸோ மறுபடியும் பாருங்கள், நண்பற்றாராகி நயமில்ல செய்வாருக்கும் பண்பற்றாராதல் கடை. ஸோ பொருள் பாருங்கள், நட்பு கொள்ள இயலாதவராய் தீங்கு செய்பவரிடத்திலும் பண்புடையவராய் பழக இயலாதது இழிவான செயலாகும். ஒருத்தவங்க இருக்காங்கங்க, நமக்கு வந்து அவங்கக்கிட்ட வந்து நெருங்கவும் முடியல, அவங்கக்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பும் வச்சுக்க முடியல, அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, நமக்கு தீங்கு தான் விளைவிக்கிறாங்க. ஆனால் நம்ம அவங்கக்கிட்ட எப்படி இருக்கணும்னு சொல்கிறாங்க, அவங்க அப்படி செய்கிறாங்கங்கிறதுக்காக நம்மளும் அவங்கக்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ் ஆகாமலோ இல்லை அவங்களுக்கு பண்பாக நம்ம நடந்துக்காமலோ இருந்தோன்னா அது இழிவான செயலாக கொண்டு போய் விடும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. அவங்க எப்படி வேணாலும் இருந்துட்டு போகிறாங்க, நீ வந்து ஃப்ரெண்ட்ஸாக ட்ரை பண்ணணும், நீ அவங்கக்கிட்ட பண்புடையவராக நடந்துக்கணும். அப்படி நடந்துக்கல அப்படின்னா அது இழிவான செயல் அப்படிங்கிறத வள்ளுவர் தெரியப்படுத்துகிறாரு. நண்பு அப்படின்னா என்னதுங்க? நட்பு. நயமில அப்படிங்கிறது என்னதுங்க? தீங்கு, அதாவது இனிமையற்ற செயல்களை செய்யக்கூடியவங்க. அடுத்து கடைங்கிறது இழிவு. அவ்வளோதான். நண்பற்றாராகி நயமில செய்வார்க்கும் பண்பற்றாராதல் கடை. நட்பு கொள்ள இயலாதவராய் தீங்கு செய்பவங்க கிட்டையும் பண்புடையவங்களாம் நம்மளால் பழக முடியல அப்படின்னா அது இழிவான செயல் அப்படின்றாங்க. ஓகேங்களா? அடுத்து நைன்த் ஒன். ஸோ திருக்குறள் வந்து என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. நகல்வள்ளர் அல்லாருக்கு மாயிரு ஞாலம் பகலும்பார் பட்டன் ரிருள். நகல்வள்ளர் அல்லாருக்கு மாயிரு ஞாலம் பகலும்பார் பட்டன் ரிருள். சரியா? சரி, இப்போ பொருள் வந்து என்னன்னு பாருங்க. பிறரோடு பழகி பேசி சிரித்து மகிழ இயலாதவருக்கு மிகப்பெரிய இவ்வுலகம் பகலிலும் இருவ இருளாகவே தோன்றும். நிறைய பேர் இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா நான்லாம் ரொம்ப ஷை டைப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறையா சோசியல் மீடியாலலாம் வந்து என்ன பரப்புகிறாங்க, நான் வந்து இன்ட்ரோவர்ட், நான் வந்து அந்த மாதிரிலாம் பேச மாட்டேன், நான் வந்து எப்போவுமே தனியாக தான் இருப்பேங்கிறதே அப்போ இப்போல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, பயங்கரமாக அப்படியே ஒரு பாசிட்டிவாக வந்து காமிச்சிக்கிறாங்க. நான்லாம் இப்படி தான், நான்லாம் ஒதுங்கி தான் இருப்பேன், எதுலேயுமே கலந்துக்க மாட்டேன், நான்லாம் இன்ட்ரோவர்ட் அப்படின்னு சொல்லிட்டு கெத்தாக காமிச்சிட்ருக்காங்க. ஆனால் திருவள்ளுவர் அந்த மாதிரி என்ன சொல்கிறாருன்னா, அவங்கள பற்றி மற்றவங்களோட பழகி பேசி சிரிக்க கூட தெரியாத ஒரு நபரை வந்து பார்த்தீங்கன்னா உலகம் காலையில் கூட அவங்களுக்கெல்லாம் இருளாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. சரிங்களா? நகல்வல்லர்னா சிரித்து மகிழ்பவர், மாயிரு ஞாலம்ங்கிறது மிகப்பெரிய உலகம். ஞாலம்னா உலகம்னு தெரியும், மாயிரு ஞாலம் அப்படின்னா மிகப்பெரிய உலகம். சரிங்களா? இப்போ திருக்குறளை வந்து பார்ப்போமா? சரி, இப்போ பாருங்கள். நகழ்வல்லர் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலும்பார் பட்டன்றிருள். ஸோ மற்றவங்க கூட பழகி பேசி சிரித்து மகிழ கூட தெரியாதவங்களுக்கு இந்த இவ்வளோ பெரிய உலகம் பகலாக இருந்தாலும் கூட அவங்களுக்கு எப்படி தான் இருக்கும், நைட்டு போல் இருளாக தான் தோன்றும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. அவ்வளோதாங்க. அடுத்து பண்புடைமை அப்படிங்கிற அதிகாரத்துக்கான கடைசி திருக்குறள் வந்து பாருங்க. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று. இது வந்து ஒரு நல்ல திருக்குறளுங்க. இதை பாருங்களேன். பண்பில்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வமானது பாத்திரத்தின் தன்மையால் நல்ல பால் திரிந்தது போன்றது. இப்போது பண்பில்லாதவன் ஒருத்தங்கிட்ட பண்பே கிடையாது, ஆனால் அவன் எப்படியோ அடிச்சு பிடிச்சி பெரிய பணக்காரன் ஆயிடுறான். அது வந்து எதோட வந்து பொருத்தி சொல்கிறாருன்னா, பால் வந்து நல்ல சுத்தமான பால், ஆனால் அது நம்ம ஊற்றுற பாத்திரம் இருக்குது இல்லைங்களா, அது கொஞ்சம் ஏதாவது நம்ம ஒழுங்காக கழுவலைன்னா கூட என்ன ஆயிரும், பால் திரிஞ்சு போயிடும். அதே போல் தான் பண்பில்லாதவன் பெற்ற செல்வங்கிறது வந்து நல்ல பாலை கொண்டு போய் ஏதோ ஒரு சட்டியில் ஊற்றி காய்ச்சி அது திரிந்து போகிறது போன்றது அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அப்போ திரிந்தற்றுங்கிறது இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, திரிந்தது போன்றது. அவ்வளோதான். பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று. அவ்வளோதான். ஸோ திருக்குறள் பார்க்கும்போது அதோட பொருள் வந்து நமக்கு புரியுது இல்லையா? அவ்வளோதான். அப்போ பண்புடைமை அப்படிங்கிற அதிகாரம் வந்து கம்ப்ளீட்டாக நம்ம படித்து முடிச்சாச்சு. ஓகேங்களா? ஸோ ஒரே வீடியோலேயே பத்து திருக்குறளும் வந்து நீட்டாக நம்ம படித்து முடிச்சிட்டோம். ஸோ பண்புடைமை அப்படிங்கிற அதிகாரம் நமக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சா? இன்னும் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பதினெட்டாவது அதிகாரத்தில் நட்பு ஆராய்தல், பத்தொன்பதாவது அதிகாரம் வந்து பார்த்திங்கன்னா புறங்கூறாமை, இருபதாவது அதிகாரம் வந்து அருளுடைமை. இது ரெண்டுலையுமே பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு திருக்குறள், மொத்தமே நாலு தான். இந்த நட்பாராய்தலில் ஒரு பத்து திருக்குறள் வந்து இருக்குது. மொத்தமாக இன்னும் ஒரு பதினாலு திருக்குறள் பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு திருக்குறள் சீரிஸ் முழுமையாக வந்து கம்ப்ளீட் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ வந்து இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணுறேன். Thank you.